அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான அமல்களையும் திருப்பொருத்தத்தோடு அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரா சபா என்ற ஒரு சூறா உள்ளது. அந்த சூறாவிலே அல்லாஹு தாலா ஒரு யமன் தேசத்தில் உள்ள ஒரு ஊரை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் படிப்பினைக்குரிய ஒரு வசனம். அல்லாஹு தாலா அந்த கிராமத்தை குறித்து நமக்கு அறிய தரக்கூடிய செய்தி என்னவென்றால், அந்த கிராமத்தினுடைய பெயர் சபா, யமன் தேசம். அந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர் அப்படின்னு சொன்னா, வலது பக்கமும் இடது பக்கமும் சோலைவனமாக இருக்குமா. மரங்கள், அடர்த்தியான மரங்கள், பசுமையான நிலங்கள், தண்ணீர், அப்படி மதுரமான தண்ணீர். அந்த சோலை வனத்தில் உள்ள அந்த மரத்தில் காய்க்கக்கூடிய காய்களும் கனிகளும் அவ்வளவு மதுரமாக இனிப்பாக இருக்கக்கூடிய கனிகள், அவ்வளவு அற்புதமான காய்கறிகள், வளங்கள், பசுமை நிலங்கள். இப்படி அந்த ஊரை அல்லாஹு தாலா இடது பக்கமும் வலது பக்கமும் அவ்வளவு அற்புதமான ஒரு சோலைவனமாக ஆக்கியிருந்தான். அல்லாஹ் சொல்றான், நான் இந்த மாதிரி ஆக்கியிருந்தேன். அவர்களுக்கு எந்த அளவிற்கென்றால் அவர்கள் பயணம் செல்வது கூட ரொம்ப பாதுகாப்பான பயணமாக இருக்குமா. பயணம் என்றாலே அந்த பயணத்துல நமக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னா, அந்த பயணம் இப்போ உதாரணத்துக்கு நம்ம இங்கிருந்து ஒரு பினாங்குக்கு போறோம்னு வைங்க, நமக்கு என்ன தேவை? பாதுகாப்பா போய் சேரணும், அப்படிதானே? பாதுகாப்பான ஒரு பயணமா இருக்கணும். நமக்கு போகக்கூடிய வழிகளில் இலகுவான முறையில நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய இடங்கள் இருக்கணும். திருடல் பயம் இல்லாமல், ஆக்சிடென்ட் ஆகிறாம, விபத்து ஏற்படாமல் அழகான முறையில போகணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம் இல்லையா? அதுபோல இந்த மக்களுக்கு எப்படின்னு சொன்னா, சிரியா தேசம் தூரம், அந்த தொலை தூரத்திலிருந்து இந்த அவர்களுடைய ஊர்ல இருந்து அந்த ஊர் வரைக்கும் பாத்தீங்கன்னா அல்லாஹ் தாலா அவர்களுக்காக பிரத்யேகமாக போற வழிகளில சின்ன சின்ன குட்டி குட்டி கிராமங்களையா ஆள வச்சிருந்தான். இன்னைக்கு நம்ம போறோம், ரேஹாத்துல இருக்கு பாருங்க, போற இடங்கள்ல நம்ம என்ன செய்யறோம், ரேஹாத்துல கொஞ்சம் இளைப்பாறிட்டு தேவைகளை பூர்த்தி செய்துட்டு போறோம் இல்லையா? அந்த காலத்துல பகலிலும் சரி இரவிலும் சரி அவர்கள் செல்வதற்காக அவர்களுடைய ஊரை வளப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்கள் இன்னொரு தூரமான ஊருக்கு செல்ல தன்னுடைய தேவைக்காக செல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பான ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்கான எல்லா அடிப்படை வசதிகளையும் அல்லாஹு தாலா சில சில கிராமங்களை அங்கே போகிற வழிகளெல்லாம் வைத்து அழகான பாதைகளை எல்லாம் அமைத்து கொடுத்து அல்லாஹ் அவ்வளவு பிரமாதமான ஒரு அருளை புரிந்திருந்தான் அந்த ஊருக்கு. ஆனா அல்லாஹ் சொல்றான், அப்படி ஒரு அந்த ஊரை நான் அழகுபடுத்தி அவ்வளவு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்த பொழுதும் அவர்கள் நன்றி செலுத்தவில்லை, நன்றி செலுத்த மறந்தார்கள். அல்லாஹுடைய அருட்கொடைகளை எல்லாம் நன்றி செலுத்துவதற்கு அவர்கள் மறந்ததுனால ஃபஅஅரது ஃபஅர்சல்னா அலைஹிம் சைலல் அருமி, அவர்கள் நாங்க வேதனை பண்ணோம். எப்படி தெரியுமா? அவர்கள் எங்களுடைய எல்லா அருட்கொடைகளையும் அனுபவித்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று சொன்ன பொழுதும் அவர்கள் நன்றி செலுத்தாததுனால அவர்களுக்கு நாங்கள் ஃபஅர்சல்னா அலைஹிம் சைலல் அரிமி. அவங்க உங்க ஊர்ல ஒரு டேம் வச்சிருந்தாங்க, ஏரிகளை வெட்டி வைத்திருந்தார்கள், நதிகளை அவர்களுக்கு தேவைக்கேற்படுத்த மாதிரி சூப்பரா வச்சிருந்தாங்கல்ல, அந்த நதிகளையும் டேம்களையும் உடைச்சி அந்த ஊருக்குள்ள தண்ணியை வர வச்சோம், வெள்ளம் வர வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். வபத்தல்நாஹும் பிஜன்னத்தைஹிம் ஜன்னத்தைன் தவாத்தை உக்குலின் ஹம்தின் வ அஸ்லின். அல்லாஹ் என்ன சொல்றான், நாங்க வச்சிருந்தோம்னா வலது பக்கமும் இடது பக்கமுமாக சோலைவனமாக வச்சிருந்தோம் இல்லையா, அந்த சோலைவனத்தில் காய்கள் கனிகள் காய்க்கின்ற அந்த மரங்களை நாம் எப்படி மாத்திட்டோம்னு சொன்னா, இதுவரைக்கும் அந்த மரங்கள் மதுரமான இனிப்பான கனிகளை தந்து கொண்டிருந்தது. அல்லாஹ்வுடைய இந்த கோப பார்வையின் காரணமாக புளிப்பாகவும் கசப்பான பழங்களை கொடுக்கக்கூடியதாக மாறிவிட்டது. அவ்வளவு அருட்கொடைகள் இருந்து என்ன பிரயோஜனம், அதை அனுபவிக்க முடியாமல் அல்லாஹு தாலா அப்படி மாத்திட்டான். இப்படி அல்லாஹு தாலா சொல்லி இருக்கிறான். இதை ஏன் நமக்கு சொல்றான் ஆண்டவன் அப்படின்னு சொன்னா, நான் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் எண்ணற்ற அருட்கொடைகளை நான் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். நீங்க இவ்வளவு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழுகிறீர்கள், பாதுகாப்பான ஒரு சூழலில் ஒரு நாட்டிலே வாழுகிறீர்கள், மிக நிம்மதியான முறையில் இரவு உறங்குகிறீர்கள் உங்களுடைய வீடுகளிலே பாதுகாப்பாக.
ஒரு ஏர்கோன் பூட்டப்பட்ட ஒரு பள்ளியில வந்து அமர்கிறீர்கள், ஒரு வீட்டிலே வாழுகிறீர்கள், பஞ்சனையில் தூங்குகிறீர்கள். காலையில் முதல் காலையில முழிச்சதிலிருந்து இரவு தூங்குவ வரைக்கும் தூக்கமும் ஒரு இபாதத், ஒரு அல்லாஹ்வினுடைய அருட்கொடையாக இருக்கிறது, நிஅமத்தாக இருக்கிறது. நினைச்சு பாருங்க, காலையில நம்ம முழிக்கிறோம், கண்ணை திறந்து பார்க்கலன்னா அன்னைக்கு முடிஞ்சது நமக்கு கதை. மூச்சு விடலை அப்படின்னு சொன்னா முடிஞ்சது நம்ம கதை. எழுந்து நடக்க முடியலை அப்படின்னு சொன்னா நம்ம முடிஞ்சது கதை. அல்லாஹு தாலா அதனுடைய ஆற்றலை நம்மை சுவாசிக்க வைத்து, தூக்கத்திலிருந்து எழ வைத்து நம்முடைய வேலைகளை செய்வதற்கான ஆற்றலை அல்லாஹ் கொடுக்கின்றான். அல்லாஹ் கொடுக்கிற நியாமத்து இல்லையா? உடலையும் நம்ம உடலையும் நீங்கள் கூர்ந்து கவனித்தால் போதும், நம்முடைய உடல்களிலே வெளி உறுப்புகள் எல்லாம் இருக்கிறது, உள் உறுப்புகள் என்று இருக்கிறது. வெளி உறுப்புகள் கை, கால்கள், மூக்கு, இதெல்லாம் ஒவ்வொரு விதமான வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறது. கண் பார்வை பார்ப்பதிலே இந்த கண்ணுடைய நியாமத்தை மட்டும் எடுத்துக்கொண்டாலே நம்மால் அதற்கு ஈடு எதை சொல்ல முடியுமா? பார்வை அவ்வளவு தெளிவான பார்வை அல்லாஹ் கொடுக்கின்றான். நம்முடைய உடல்களிலே வெளி உறுப்புகள் ஒரு வேலைகள் செய்கிறது என்றால், உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் எண்ணற்ற வேலைகளை செய்து கொண்டு நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. தூங்கி கொண்டிருக்கும் பொழுது நம்ம உடம்பு சார்ஜ் ஆகுது. உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும், அது லங்ஸா இருக்கட்டும், ஹார்ட்டா இருக்கட்டும், நம்முடைய கிட்னியா இருக்கட்டும், லிவரா இருக்கட்டும், இரைப்பையா இருக்கட்டும், இது எல்லாம் அதற்கான வேலைகளை அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்கி நமக்கு உதவி கொண்டு இருக்கிறது. இது நம்ம ஒன்றும் செய்யல. நீங்க சொல்லலாம், கை இருக்குது, கால் இருக்கு, நான் என் கை என் காலு, காலை தூக்குவேன், ஆடுவேன், இதெல்லாம் நீங்க சொல்லலாம். ஆனா இதெல்லாம் உங்க கண்ட்ரோல்ல இருக்குதான். ஆனால் அதை ஆட்டி வைக்கக்கூடிய சக்தி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. நினைச்சு பாருங்க, கை நம்ம கை தான், கையை மேல தூக்குறோம், இறக்குறோம், என்னுடைய கை தான், என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொல்றவன்கிட்ட போய் உன்னுடைய உள்ள இருக்கக்கூடிய ஹார்ட்டும் உங்ககிட்ட தானே இருக்குது, ஏன் அதை ஒரு 2 நிமிஷம் நிப்பாட்டி வை அந்த ஹார்ட்டை, முடியுமா? சரி, நிப்பாட்ட வேணாம், ஒரு 2 நிமிஷம் கூட்டி துடிப்பதை சற்று கூட்டி வை பார்ப்போம், முடியுமா? போய் சேர்ந்துருவோம். அப்ப நம்முடைய உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்கனும் ஒவ்வொரு உறுப்புகளும் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கிணங்கி நமக்கு உதவி கொண்டிருக்கிறதே. இந்த அருட்கொடைக்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம்? உடம்புல, மனிதனுக்கு உடம்புல 9 துவாரங்கள் இருக்கின்றன இல்லையா? அந்த ஒவ்வொரு 9 துவாரத்திலிருந்தும் ஒவ்வொரு துவாரத்திலிருந்தும் அல்லாஹு தாலா மனிதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியாக்கி கொண்டே இருக்கின்றான். ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒவ்வொரு துவாரத்திலிருந்து வரக்கூடிய கழிவுகளும் வேற வேற மாதிரி. அல்லாஹ் எவ்வளவு அருட்கொடையை கொடுத்திருக்கிறான் அந்த உலகத்தை, உடம்பை சுத்தமா வைத்துக் கொள்வதற்காக. நம்ம இவ்வளவு உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளும் ஆரோக்கியமான முறையில் வாழ்வதற்கு அல்லாஹு தாலா அனுதினமும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார் இல்லையா? ஒரு மிடர் தண்ணீர், அந்த ஒரு மிடர் தண்ணீருடைய நியாமத்துக்கு ஈடாக முடியுமா?
அதுதான் ஹாரூன் ரஷீத் பாதுஷா, ஹாரூன் ரஷீத் இருக்கார்ல மன்னர், அவரிடத்துல இப்னு சம்மாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மேதை, அவர் ஒரு ஞானி, அவர் போறார். இவர் வீட்டுல உட்கார்ந்து என்ன செய்யறாரு, தண்ணி எடுத்து குவளையில் குடிப்பதற்காக தண்ணீரை ஊற்றி இப்படி மேலே தூக்குறார். உடனே போன இவர் சம்மாக்கு, இப்னு சம்மாக்கு போய் என்ன செய்யறாரு, பாதுஷா கொஞ்சம் நில்லுங்க, நீங்க மலிக் கொஞ்சம் நில்லுங்க, இந்த தண்ணி குடிக்கிறீங்களே, குடிக்க முன்னாடி ஒரே ஒரு கேள்வி கேட்கிற, அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு நீங்க குடிங்க அப்படின்னாரு. அப்படியா, என்ன கேளுங்க. நீங்க குடிக்கிறீங்களே இந்த தண்ணி, இந்த தண்ணியை நீங்க குடிப்பதை உங்களை யாராவது தடுக்கிறாங்க அல்லது உங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதுன்னு வைங்க, இந்த தண்ணி குடிக்க கூடாது அப்படின்னு தடை செய்ய, நீங்க தான் ஒரு பெரிய அரசர் இருக்கட்டும், ஆனால் உங்களுக்கு இந்த தண்ணியை குடிக்க கூடாது என்ற ஒரு சூழ்நிலை வருகிறது என்றால் அந்த தண்ணீரை குடிப்பதற்கு நீங்கள் என்ன விலை கொடுப்பீர்கள் என்று கேட்டார்கள். அதுக்கு அவர் சொன்னாரு, இந்த தண்ணீரை குடிப்பதற்காக நான் என்னுடைய ராஜாங்கத்தில் பாதியே என்றாலும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறேன் அப்படின்னார். சரி, அப்ப குடிங்க. குடிச்சார். குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு யூரின் வரும் இல்லையா, சிறுநீர் கழிப்பீங்க. உங்களுக்கு ஒரு சப்போஸ் உங்களுக்கு சிறுநீர் கழிக்க கூடாது என்கின்ற ஒரு தடை விழுகிறது, சிறுநீர் கழிக்க முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலை வருகிறது என்றால் என்ன விலை கொடுத்து நீங்கள் அந்த சிறுநீர் கழிப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்வீர்கள்? அவர் சொன்னாரு, என்னுடைய அரசாங்கம் முழுவதையும் ராஜாங்கத்தையே நான் கொடுத்து விடுவேன். ஏனென்றால் மனிதனுக்கு அப்படித்தானே, ஒரு நாள் நமக்கு சிறுநீர் கழிப்பு போகலன்னு வைங்க, வயிறு உப்பி என்ன ஆயிரும், உடல் பாதிக்கப்படுமா இல்லையா? ஆஹா, அந்த ஒரு அப்புறம் சொன்னாரு, இந்த ஒரு மிடர் தண்ணீர் இருக்கு இல்லையா, இந்த தண்ணீர் உடைய நியாமத் உங்களுடைய முழு ராஜாங்கத்திற்கு கூட ஈடாகாது, உங்களுடைய ராஜாங்கம் இந்த ஒரு மிடர் தண்ணீருக்கு கூட ஈடாகாது என்று சொன்னார். உண்மையா இல்லையா? அதனாலதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு கடை வீதியில போயிட்டு இருந்தாங்களாம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். ஒரு கடை வீதியில போயிட்டு இருக்கும்போது அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், ஓ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், கொஞ்ச பேர் தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தர் என்ன செஞ்சாரு, யா அல்லாஹ், அல்லாஹும்ம ஜஅல்னி மின் இபாதிக்கல் கலீல், என்ன கொஞ்ச பேரோட யா அல்லாஹ் நீ என்ன சேர்த்து வை, என்ன கொஞ்ச பேரோட ஆக்கிற அப்படின்னு சொல்லி துவா கேட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு என்ன ஆச்சரியம், என்ன இப்படி ஒரு துவா கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, விளக்கம் என்ன இப்படி ஒரு துவா கேட்கிறீங்களே, ஏன் அதிகமான ஆட்களோட இருக்க வேண்டியது தானே? இல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், கலீலு மின் இபாதிய ஷக்கூர், கொஞ்ச பேர் தான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள், மற்ற எல்லாரும் நன்றி அல்லாஹ்வுடைய அருள்களை அனுபவித்துக் கொண்டு மட்டும் இருக்கிறார்கள், நன்றி செலுத்துவதில்லை. இதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். எனவே அல்லாஹ் என்ன அந்த கொஞ்ச பேரோட சேர்த்து வைன்னு நான் கேட்டேன். உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா தனக்கு தானே சொல்லிக் கூறுகிறார்கள், ஒரு அழுகிறார்கள், அழுது சொல்லுகிறார்கள், உமரே, குல்லுன் நாசி அஃப்கஹு மின்க யா உமர், இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் உன்னை விட புத்திசாலிகளாக, உன்னை விட மார்க்கம் அறிந்தவர்களாக இருக்கிறார்கள், உனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த துவாக்களை கேட்டார்கள். அல்லாஹும்ம ஜஅல்னா மின் இபாதிக்கல் கலீல், கொஞ்சம் பேரோட யா அல்லாஹ் என்னை சேர்த்து வை அப்படின்னு. ஆக அப்படிப்பட்ட நன்றி செலுத்தக்கூடிய ஒரு காரணம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெறக்கூடிய அத்துணை அருட்கொடைகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 4 விதத்தில் நான் நன்றி செலுத்துவேன் அப்படிங்கிறாங்க. நான்கு விதமாக நான் வந்து அல்லாஹ்வுடைய அருட்கொடைக்கு நன்றி செலுத்துவேன். எனக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னு வைங்க, உதாரணத்துக்கு எனக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா அந்த நோயையும் நான் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக கருதி அந்த நோயையும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்ல வராங்க. உதாரணத்துக்கு பொதுவாகவே நமக்கு கஷ்டம்னு வந்துட்டா அப்ப நன்றி செலுத்துறதுக்கு தயாரா இருக்க மாட்டோம். ஆனா கஷ்டமான காலத்திலும் நன்றி செலுத்துகிறார்கள் பாரு நல்லடியார்கள். அவர் என்ன சொல்றாரு 4 விஷயத்துல. ஒண்ணு, என்னை விட மோசமான ஒரு, எனக்கு ஒரு காய்ச்சல் வந்துருச்சுன்னு வைங்க, என்னை விட மோசமான முறையில நோய்வாய்ப்பட்டிருக்கானே அவனை பார்த்து விட்டு அல்லாஹ் என்ன நல்லா வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் வந்து அல்லாஹ்விடத்துல நன்றி செலுத்துவேன். ரெண்டாவது, எந்த நோய் வந்தாலும் நான் பொறுமையை மேற்கொள்ளுவேன். நான் அந்த பொறுமையை எனக்கு அல்லாஹ் கொடுத்ததற்காக அல்லாஹ்விடத்தில் நான் நன்றி செலுத்துவேன். மூன்றாவது, எனக்கு எந்த நோய் வந்தாலும் என்னுடைய இபாதத்துக்கும் தீனுக்கும் அது எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தி விடாது, அதற்காக அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்துவேன். நாலாவது சொன்னாரு, எந்த நோய் வந்தாலும் அதற்கான நன்மையை அல்லாஹ்விடத்திலே நான் எதிர்பார்ப்பேன். எனக்கு ஒரு நோய் வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சுன்னா அதற்கு அல்லாஹ் எனக்கு பாவத்தை மன்னித்து என்னுடைய நன்மையின் ஏட்டை அதிகமாக்குவான், நன்மையை அவனிடத்திலேயே நான் எதிர்பார்ப்பேன். அந்த எண்ணம் எனக்கு வருவதற்காக வேண்டி நான் என்ன செய்வேன், அல்லாஹ்விடத்துல ஷுக்கூர் செய்வேன், நன்றி செலுத்துவேன் அப்படின்னாங்க. ஆக இப்படி இருக்க வேண்டும். நல்லது இருந்தாலும் கெட்டது இருந்தாலும் நடந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக நாம் வர வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கேட்டாங்க, நான் நன்றி உள்ள நல்லடியாராக ஆக வேண்டாமான்னு ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்டாங்க. சரியா? ஆக அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை பெற்றுக்கொள்கின்ற நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக ஆகுவோம். அல்லாஹ் தஆலா நம்மை அந்த அருள் வளம் பொருந்தியவர்களாக நன்றி உள்ளவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.